இந்த ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்ச் காட்டன் சொல்லுவோம். இதிலே வந்து நம்மகிட்ட மல்டி கலர், சிங்கிள் கலர் அந்த மாதிரி நிறைய சாஃப்ட் கிளாத்தாக நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மல்டி கலரில் இந்த மாதிரி ஒயிட் பேஸ் கலந்து இந்த மாதிரி வந்து மல்டி கலரில் ஒயிட் அதிகமாக வரும். ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
வா!
இதுலேயே ஸ்டோன் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும். சிம்மர்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்மராகவும் இருக்காது, சிஃபானாகவும் இருக்காது, ரெண்டும் கலந்து நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக். ஸ்டோன் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
சிஃபான் ஃபேப்ரிக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். ஸ்டோன் ஒர்க் லைனாக ஸ்டோன் ஒர்க் வரும். இந்த மாதிரி four line stone, soft chiffon, imported fabric. பெரிய ரவுண்டு, சின்ன ரவுண்டு, இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சு வரும். அதே சாஃப்ட் கிளாத் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் வந்து டிசைன் வந்து மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
வந்து கட் ஒர்க் ஸ்டோனு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஓ!
முன்னா சாட்டின், முன்னா சாட்டின் வந்து ஹிஜாப் பின் பண்ணி போடுவாங்கல்ல, அவங்க வந்து விரும்பி வாங்குவாங்க.
ம், ம்.
நல்லா பெரிய ஃப்ளார் வச்சு கட் ஒர்க் வச்சு நல்லா அழகாக இருக்கும்.
ம்.
இந்த கார்னரில் வந்து பாசி வச்சு இந்த டிசைன் வரும். நமாஸ் துப்பட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருக்கும். இதுவும் நமாஸ் பண்ணுற மாதிரியே நல்லா பெருசாக துப்பட்டா இருக்கும். ஹெவி ரயானு, நல்லா காட்டனை பேஸ் பண்ணியே இருக்கும். டாப் கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட. ஹெவி ரயானு உங்களுக்கு வந்து சுருங்காது, சிங்கேஜ் ஆகாது.
ம்.
பனியன் நைட்டி இது வந்து ஃபுல் ஹேண்டும் இருக்குது, ஹாஃப் ஸ்லீவும் இருக்குது, ஃபுல் ஸ்லீவும் இருக்குது.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. AYISHA HIJABS COLLECTION. நம்ம ஷாப்பு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா THeniDistrict Chinnamanur அப்படின்ற ஊரில் இருக்குது. நாங்கள் வந்து ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். காட்டன் ஷாலு, ரயான் கிளாத்து, ரயானில் ஸ்டோனு, நாங்கள் ஃபர்தா, சின்ன குழந்தைங்க மக்கனா அந்த மாதிரி நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சுடிதார் கலெக்ஷனு, லெகின்ஸு, துப் ஷாலு இந்த மாதிரி நிறையா நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ஆயிஷா ஹிஜாப்ஸ் கலெக்ஷன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் வந்து குரூப் இருக்குது. அந்த குரூப்லேயே நாங்கள் வந்து டெய்லி அப்டேட் பண்ணுவோம். Wholesale rate plus retail rate ரெண்டுமே நாங்கள் வந்து அதில் சொல்லிடுவோம். என்ன ஃபேப்ரிக் முதற்கொண்டு எல்லாமே சொல்லிடுவோம். வாங்க இப்போ கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் ஷாலு. காட்டன் ஷால் வந்து ஹோல்சேல் ரேட்டு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயில் பண்ணிகிட்ருக்கோம். காட்டன் இந்த இந்த ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்ச் காட்டன் சொல்லுவாங்க. பியூர் காட்டன் கிடையாது, ஸ்பாஞ்ச் காட்டனு.
ஓகே.
இதில் வந்து மொத்தம் வந்து அஞ்சு கலர் வரும் உங்களுக்கு.
இதுல அஞ்சு கலர் இருக்குமா?
ஆமாம், அஞ்சு கலர் வரும். இந்த அஞ்சு கலர் வந்து ஒரு ஒரு கட்டில் அஞ்சு பீஸ் வரும்.
ம்.
அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ரேட்டில் வரும்.
ம். ம்.
இதிலே வந்து நம்மகிட்ட மல்டி கலர், சிங்கிள் கலர் அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
நீங்கள் எவ்வளோ நாளும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தஞ்சு ரூபாயில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு உங்களுக்கு.
ம்.
இந்த ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக டசல்ஸ் வச்சு
ம். ம்.
நல்லா அழகாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்க வேணாம்.
ஓகே.
நல்லா சாஃப்ட் கிளாத்தாக நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது அறுபத்தஞ்சு ரூபா வரும். அதிலே வந்து நம்மகிட்ட கலர்ஸ் இருக்குது.
ம். ம்.
இதே இது நீங்கள் நேரடியாக வந்தாலோ அல்லது எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலோ உங்களுக்கு நாங்கள் கலெக்ஷன் அனுப்பிச்சி வச்சிருவோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஜரி பா ஜரி ஒர்க் மாதிரி வச்சு வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் சைஸை விட கொஞ்சம் பிக்காகவே இருக்கும்.
ம். ம்.
நல்லா சாஃப்ட் கிளாத்து.
ஓகே.
இதோட ஹோல்சேல் ரேட்டே பார்த்தீங்கன்னா நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ!
இதில் வந்து மொத்தம் பத்து கலர்ஸ் வரும்.
இதில பத்து கலர்ஸ் இருக்கு.
நீங்கள் ஃபைவ் கலர்ஸாக கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து ஃபைவ் கலர்ஸ் அல்லது டென் கலர்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயிலே நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். ம். ஓகே.
இதே இது நீங்கள் வந்து ரீட்டைல் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா வரும்.
ம். ஓகே.
இதிலே வந்து உங்களுக்கு ஒயிட் பேஸ் கலந்து, இது உங்களுக்கு மல்டி கலரில் இந்த மாதிரி ஒயிட் பேஸ் கலந்து இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஒயிட் அதிகமாக வரும்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரெகுலர் சைஸை விட கொஞ்சம் பிக்காகவே வரும்.
ம்.
இது வியர் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
விரும்பி நிறையா பேர் இது வாங்குறாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாம் நல்லா ட்ரெண்டிங்கான இருக்க ஐட்டம் பார்பி சால்.
பார்பி ஷாலா?
ஆ இதுக்கு பேர் வந்து பார்பி சால்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே. இது என்ன பார்க்கறதுக்கு ரொம்ப நைஸா இருக்கும் போலருக்கு.
ஆ இது நல்லா விரும்பி வாங்குறாங்கன்னா இப்போ வந்து இது புதுசாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ம். வா! என்ன ஜகஜ
இதிலே ஸ்டோன் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும்.
ம்.
இது வந்து நமக்கு இப்போ லான்ச் ஆகிருக்கிறது வந்து சின்னதாக கட் ஒர்க் கட் ஒர்க் மாதிரி வச்சு இந்த மாதிரி லான்ச் ஆகிருக்கு.
ம். இதில கலர்ஸ் எத்தன கலர்ஸ் இருக்கும்?
இதில் வந்து மொத்தம் எட்டு கலர்ஸ் வருங்கண்ணா.
ஒரு பேக்கெட்லயா?
இது ஆமாம், ஒரு பாக்கெட்டில் வந்து எட்டு கலர்ஸ் வரும். இது வந்து நாங்கள் ஸ்டார்டிங் ஆறு கலர்லேருந்தே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஆறு கலர்லேருந்து வாங்கிக்கலாம்.
எட்டு பீஸ் இல்லாமல் நம்ம ஆறு கலர் ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் பீஸ்லேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு நூறுரூவா வரும் இந்த பீஸு.
ஒரு ம்.
ஹோல்சேலாக வாங்கும்போது உங்களுக்கு நூறுரூபா வரும். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ட்டில் இருக்கும்.
ம்.
நீங்கள் எட்டு பீஸ் ஒரு பேக்கெட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லை ஸ்டார்டிங் வந்து நாங்கள் சிக்ஸ் பீஸ்லேருந்தே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சிஃபானில் பார்டரில் ஒர்க் டிசைன் மாதிரி வச்சு வரும். இது சிம்பிளாக நிறையா பேர் விரும்புவாங்க. இதோட ஹோல்சேல் ரேட்டு நூற்றி அஞ்சு ரூபா. ரீட்டைல் ரேட்டு வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக வரும். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பன்னெண்டு கலர்ஸ் இருக்கும்.
ம்.
நீங்கள் பன்னெண்டு கலர்ஸ் பேக்கிங்கில் வந்து எடுக்கும்போது நூற்றி அஞ்சு ரூபா வரும்.
ம்.
இதே இது நீங்கள் எனக்கு ஆறு கலர் போதும், எனக்கு பன்னெண்டு பீஸ் வேணாம் அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிம்மர் ஹிஜாபு.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளெயின் இருக்கும். பார்டரில் வந்து கட் ஒர்க்கு வச்சு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது வந்து சுற்றி ஹிஜாப் போடுறவங்க வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
ஓகே. இந்த கலர்ஸ்.
இதுலேயுமே மொத்தம் வந்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது.
ம்.
இது வந்து ஜார்கண்ட் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டோனு நல்லா தெரிப்பாக நல்லா அழகாக இருக்கும்.
ம். ஓகே.
இதில் வந்து மொத்தம் பன்னெண்டு பீஸ் இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு வந்து நூற்றி இருபது ரூபா. இது வந்து நீங்கள் ஆறு பீஸாகவும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா
ம்.
நல்லா சிஃபான் சிம்மர்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்மராகவும் இருக்காது, சிஃபானாகவும் இருக்காது, ரெண்டும் கலந்து நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக்கில் வரும்.
ஓகே.
இதில் வந்து பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான ஸ்டோன் ஒர்க்கு, நடுவில் ஒரு சின்ன ஸ்டோன் லைனு, இந்த பார்டரில் ஒரு சின்ன ஸ்டோன் லைனு.
ம். ம். ம்.
அதாவது நிறையா ஒர்க்கு விரும்பாதவங்க இந்த மாதிரி நீட்டாக சிம்பிளாக வியர் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க இதை விரும்பி வாங்குவாங்க.
ம். ஓகே.
இதுலேயும் மொத்தம் பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது.
ம்.
இது ஒரு பீஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகக்கூடிய கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
சிஃபான் ஃபேப்ரிக்கு இந்த மாதிரி த்ரெட்டில் வந்து நல்லா அழகாக ஃபுல் ஸ்டோனு.
ம்.
இதுவும் நிறையா பேர் விரும்பி வாங்குவாங்க. நல்லா சாஃப்ட் கிளாத்து.
ஓகே.
இதுலேயும் வந்து மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் வரும். இதோட சிங்கிள் ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வரும். இதே இது நீங்கள் வந்து சிக்ஸ் பீஸாக எடுக்கும்போது நூற்றி நாற்பது ரூபா வரும். ஹெவி சிஃபானில் டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ம். Digital print.
ஆமாம், ரெண்டு சைடுமே டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும்.
ம். ஓகே.
நடுவில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, லைனாக ஸ்டோன் ஒர்க் வரும்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
ம்.
இது நல்லா மூவிங் ஆகிற ஐட்டம். இதோ இதுலேயுமே பன்னெண்டு கலர் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
இதோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பன்னெண்டு பீஸு ஒன்று எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இதே இது நீங்கள் ஆறு பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு, சிங்கிள் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபது வரும்.
ம். ம். ஓகே.
சிஃபான்ல half stone work, half stone வரும்.
Half ஸ்டோனா? ஓகே.
இதில் வந்து கட் ஒர்க்கு ஸ்டோன் வச்சு வரும். ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ம். ஓகே.
இதுலேயே நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் கொஞ்சம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு இந்த பேட்டர்ன் மட்டும்.
ம்.
இதோட சிங்கிள்னாலும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். போகிற கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி ஃபோர் லைன் ஸ்டோனு, ரெண்டு லைன்லேயும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசான ஸ்டோன் வந்துடும். அடுத்து சிங்கிள் லைன் ஸ்டோன். இதுலேயுமே உங்களுக்கு பன்னெண்டு கலர் வரும். இதோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும். இதே இது ஆறு பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு. சிங்கிளாகவும் கொடுத்துட்ருக்கோம். சாஃப்ட் சிஃபானு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு,
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஃபுல் ஸ்டோன் வந்து பெரிய ரவுண்டு சின்ன ரவுண்டு இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சு வரும். இதுலேயுமே பன்னெண்டு பீஸ் இருக்குது. இது ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும்.
ம்.
இதே இது ஆறு பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு. பார்த்த ஃபேப்ரிக்லேயே வந்து இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு.
ம்.
அதே சாஃப்ட் கிளாத்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். சிஃபான் சாஃப்ட் சிஃபானில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். இது நல்லா மூவான கலெக்ஷனு. அதே சாஃப்ட் சிஃபான் ஃபேப்ரிக்கில் வந்து உங்களுக்கு டிசைன் மட்டும் மாறும். இல்லை எனக்கு பெரிய ரொம்ப ஜிகு ஜிகுன்னு வேணாம், ஃபுல் ஸ்டோன் வேணாம் அப்படின்றவங்க நீட்டாக ஃபோர் லைன் ஸ்டோன்.
ஓ.
அதே சாஃப்ட் சிஃபான் ஃபேப்ரிக் தான், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் நிறைய ஸ்டோன் வச்சும் விரும்புவாங்க, இந்த மாதிரி நீட்டாகவும் வேணும் அப்படின்னு விரும்புவாங்க அவங்களுக்காக.
ஓகே.
இதோட ஹோல்சேல் ப்ரைஸும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓகே.
அதே சாஃப்ட் ஃபேப்ரிக் தான்.
ம்.
உங்களுக்கு வந்து டிசைன் வந்து மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிசைன் விரும்புவாங்க.
ஓ.
இதுலேயுமே பன்னெண்டு கலர்.
ம்.
சிஃபானில் கட் ஒர்க்கு,
ம்.
ஹாஃப் ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு வந்து கட் ஒர்க் ஸ்டோனு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் வந்துடும்.
ஓகே.
இதோட சிங்கிள் ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான். ஆறாக எடுக்கும்போது உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும். இல்லை நீங்கள் ஒரே வீட்டில் ஒரே வீட்டை சேர்ந்தவங்க எங்களுக்கு மொத்தமாக எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு பேக்கேஜாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கே எடுத்துக்கலாம்.
ஓ.
ஜென்டில்மேன் கிளாத்து நல்லா சாஃப்ட் ஃபேப்ரிக்கில் வரும்.
ம்.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஓ.
இதுலேயுமே கலர்ஸ் வந்து பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இதோட ஹோல்சேல் ரேட் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும். நீங்கள் ஆறு பீஸாக எடுக்கும்போது ஆறு பீஸாகவும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
முன்னா சாட்டின்.
முன்னா சாட்டினா?
ஆ முன்னா சாட்டின். முன்னா சாட்டின் வந்து ஹிஜாப் பின் பண்ணி போடுவாங்கள்ல, அதை வந்து விரும்பி வாங்குவாங்க.
ம் ம். ஓகே.
சின்னதாக கட் ஒர்க்கு ஸ்டோன் வச்சு அழகாக வரும்.
ம்.
இதோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான்.
ம்.
இதுலேயுமே ஒரு பவுச்சா பன்னெண்டு கலர் எடுக்கிறேன் அப்படின்னாலுமே எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஆறு கலர் எடுக்கணும்னாலுமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஆறு கலர் கீழே எந்த கலர் வருதோ அதே கலர் தான் மேலே வரும்.
ஓ.
ஒவ்வொரு பவுச்சில் அந்த மாதிரி வரும்.
ஓ.
இல்லை எனக்கு பன்னெண்டாவே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் எடுக்கலாம். இல்லை ஆறாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான், பன்னெண்டாக எடுத்தாலும் அதே ரேட்டு தான். இந்த முன்னா சாட்டின் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் இது ஒரு டிசைன்.
ம். ஓ.
நல்லா பெரிய ஃப்ளார் வச்சு கட் ஒர்க் வச்சு நல்லா அழகாக வந்துடும்.
ம்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனாக ஷோ பண்ண முடியாது.
ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இது சிஃபான் ஃபேப்ரிக்கில் வந்துடும்.
ப்ளீஸ்.
சிஃபான் ஃபேப்ரிக்கில் இந்த கார்னரில் வந்து இந்த டிசைன் வரும்.
ம்.
நான் ஒன்று ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன்.
ஒன்று. ம்.
இந்த கார்னரில் வந்து பாசி வச்சு இந்த டிசைன் வரும்.
ஓகே.
இதோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான்.
ஓகே.
இது வந்து காட்டன் ஃபேப்ரிக், காட்டன் ஷாலு,
ம்.
நமாஸ் துப்பட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருக்கும்.
ம்.
இதோட ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் தான்.
Ninety nine. ஓ.
இதில் கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இதில் டிசைன்ஸும் மாறி மாறி வரும்.
டிசைன்ஸும் மாறி மாறி வரும்.
ஆமாம், நைன்ட்டி நைன் ருபீஸ் தான்.
நைன்டி நைன் ருபீஸ் தானா? ஓகே.
அதே மாதிரி வயசில் பெரியவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கெலாம் விரும்ப மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி கேட்பாங்க சிம்பிளாக.
ஓகே.
இதுவும் நமாஸ் பண்ணுற மாதிரியே நல்லா பெருசாக துப்பட்டா இருக்கும்.
ம்.
இதில் டை அண்ட் டை இருக்கும். இது வந்து ஹோல்சேல் ரேட்டு நூற்றி பத்து ரூபா. இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. எத்தனை கலர்ஸ் இருக்கும்? ஒரு ஃபிஃப்டி மோர் தென்.
இதில் வந்து மொத்தம் டென் கலர்ஸ் வரும்.
ஓ.
Heavy rayon.
Heavy ரயானா?
ஆமாம், ஹெவி ரயானு நல்லா காட்டனை பேஸ் பண்ணியே இருக்கும்.
ஓ.
இதில் வந்து ஃபுல் ஒர்க்கு வரும், த்ரெட்டு ஒர்க்கு வந்துடும்.
ம் ம்
இதோட ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
One seventy five rupees.
ஆமாம், ஏன்னா இதோட குவாலிட்டி வந்து அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஒன் செவன்ட்டி ஃபைவ்னாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டோனு ப்ளஸ் த்ரெட்டும் இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்டரில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ.
நெக்ஸ்ட் வந்து நம்மகிட்ட நைட்டிஸ் நைட்டி கலெக்ஷனும் இருக்குது.
ஓகே.
நைட்டியுமே ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. நைட்டில் நம்மகிட்ட மினிமம் எவ்வளோ ஆகுது?
நைட்டி வந்து டூ டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் ரீட்டைல், ஹோல்சேல்னால் இன்னும் கம்மியாகும்.
ஓகே.
ரீட்டைல் வந்து டூ டுவெண்ட்டிக்கே கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து பிராண்டட் நைட்டி தான் நாங்கள் வந்து சேல் பண்ணுவோம். இது வந்து பொன்மகள் பிராண்டட் நைட்டி.
ஓகே.
இதிலே பொன்மகள் நார்மல் வரும், கோல்டு வரும், ஸ்பெஷல் வரும், இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும்.
ம்
ஸ்டார்டிங் ரேட்டு வந்து ரீட்டைல் ரேட்டு இரநூத்தி இருபது. அதிலே பார்த்தீங்கன்னா டாப் கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட.
ம் ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி ரயான்.
ஹெவி ரயானா?
ஆ, ஹெவி ரயான்னு உங்களுக்கு வந்து சுருங்காது, சிங்கேஜ் ஆகாது, எந்த பிரச்சனையுமே வராது.
ம் ம்
ஆயில் பிரிண்ட்டு பிரிண்ட்டுமே போகாது உங்களுக்கு.
ஓகே.
நம்ம இதையுமே நம்ம ஹோல்சேல் ரேட்டுமே ரீட்டைல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அப்புறம் நைட்டிலே பார்த்தீங்கன்னா பனியன் நைட்டி நிறையா பேர் விரும்பி வாங்குவாங்க.
பனியன் நைட். ம்
இது வந்து ஃபுல் ஹேண்டும் இருக்குது, ஹாஃப் ஸ்லீவும் இருக்குது, ஃபுல் ஸ்லீவும் இருக்குது.
ம் ஓ.
நம்மகிட்ட பிராண்டட் லெகின், ஃப்ளை பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு பிராண்டட் லெகின், இதுவுமே நம்ம ஹோல்சேல் ரேட்டே ரீட்டைல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஓகே.
ஹோல்சேலாகவும் கிடைக்கும், ரீட்டைலாகவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
பட்டியாலா கலெக்ஷனும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
Okay.
X L, double X L, triple X L இன்னுமே நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இது வந்து வீடியோ லென்த்தாக போகிறதுனால நம்மளுக்கு எல்லா கலெக்ஷனும் வந்து நம்ம காமிக்க முடியலை. இன்ஷால்லா தேனி சரௌண்டிங்கில் உள்ளவங்க நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணியே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் டெய்லி கலெக்ஷன் வந்து அதில் அப்டேட் பண்ணுவோம். அதுலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ம்.